வணக்கம். மறைந்த சம்மந்தன் ஐயா உயிரோடு இருக்கும் போது சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என பாடுபட்டவர். அது நடைபெறாமல் போய்விட்டது. அவரது ஆசையை நிறைவேற்றுவதற்காக இம்முறை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை தேர்ந்தெடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அக்கட்சியின் காரியாலயம் ஒன்று மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் திறந்து வைக்கப்பட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது முன்னாள் பிரதி அமைச்சரும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அமைப்பாளருமான சோமசுந்தரம் கணேசமூர்த்தி காரியாலயத்தை திறந்து வைத்தார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
மக்கள் ஒரு மாற்றத்தை, பெரிய ஒரு மாற்றம் ஒன்றை எதிர்பார்க்குறாங்க. அந்த மாற்றத்துக்குரிய காலம் வெகு விரைவில் நெருங்கி கொண்டிருக்கு. வார 21ஆம் தேதி உங்களோட கையெல்லாம் இருக்குது. இந்த அரசாங்கத்தை மாற்றி அமைச்சு உண்மையான சிவில் நிர்வாகம் நடக்கிறத நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உறுதிப்படுத்துகிற உங்களோட கையிலான் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்ற அரசாங்கத்தில் மக்களுக்கு சரியான ஒரு பாகுபாடு, நிறைய விஷயங்கள் சரியான முறையில் நடக்கலை. ஆனால் இந்த நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த அரசாங்கம் வர முடியாது. சஜித் பிரேமதாசான்றவர் இன மத வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் மதித்து சகலருக்கு மாதிரி நடக்கக்கூடியவர். அதனால் நாங்கள் அவருக்கு நான் கூடி பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகி வந்து இதுக்கு செய்கிற காரணம் என்றால் தமிழ் மக்களை கூட நேசிக்கிறாரு. தமிழ் மக்களை நல்ல திட்டங்கள், தமிழ் மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திட்டத்தை கொடுத்து தமிழ் மக்களை நிம்மதியான ஒரு வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொடுப்பாருன்னு நம்பிக்கையில் நாங்கள் அவரோட சேர்ந்து பயணம் செய்ய வழிகிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக நடக்கும்னு நினைக்கிறோம். மற்ற அரசியல் தலைவர் ஏமாற்றாமல் உங்களுக்கு தெரியும், தமிழ் அரசு கட்சி தான் தமிழ் மக்கள் ஏக பிரதிநிதி ரெண்டு உலகால மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சி. அந்த கட்சியை எங்களை சஜித் பிரேமதாச அவர்கள் ஆதரிச்சிருக்காங்க. மறைந்த சம்மந்தன் ஐயா அவர்கள் இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் வாக்கெடுப்பு ஒன்று செய்யக்குள்ள சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆக்கணும்னு சொல்லி அவர் நிச்சயம் பாடுபட்டு அது நடக்கலாம் போயிட்டு நிச்சயமாக தமிழ் மக்கள் ஏக பிரதிநிதியாக நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்ட சம்மந்தன் ஐயாவோட ஆசையை நிறைவேற்ற மாதிரியும் தமிழரசு கட்சியில் அதாவது ஏற்றுக்கொண்டு நல்ல ஒரு மக்கள் நல்ல ஒரு இதை தருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஒரு மக்கள் தமிழ் மக்கள் ஏக பிரதிநிதி ஏன்னா தமிழ் மக்களை குழப்புறதுக்காக வேண்டி சில அரசியல் கட்சிகள் குழப்பி மக்களை பிரித்து ஆள நினச்சி அப்படியான சில தேர்தல் பொய்யான பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதை மக்கள் பொருட்படுத்தாமல் மக்களுக்கு ஏற்கக்கூடிய கட்சி சஜித் பிரேமதாச தலைமையில் வரும் என்றதை ஏற்றுக்கொண்டு.